Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ரூத் 3:11. மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து, மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று வாக்குத்தத்தம் தருகின்றார். அவரை சார்ந்து வாழ்கின்ற பிள்ளைகளுக்கு, அவரையே நம்பி இருக்கின்றவர்களுக்கு அவர் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்க செய்கின்றார். அது மட்டுமல்ல, தமது ஆசீர்வாதங்களினாலே நிறைத்து அவர்கள் வாழ்விலே இன்னும் ஒரு புதிய ஆசீர்வாதம் தந்து வழி நடத்துகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, மகளே நீ பயப்படாதே என்று சொன்ன ஆண்டவர் இன்றும் நம்மை பார்த்து, மகளே நீ பயப்படாதே, மகனே பயப்படாதே என்று ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார். உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்றும் வாக்குத்தத்தம் தருகின்றார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, உலகத்தில் உள்ள காரியங்களிலோ நாம் அதிகமாக நாட்டம் கொள்ளாமல் கர்த்தரையே நம்பி ஜீவிக்க அழைக்கப்படுகின்றோம். அவரிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு உம்முடைய ஆசீர்வாதங்களை தந்தருளி எங்கள் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காய் நன்றி அப்பா. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம் சமூகத்தில் வந்திருக்கின்ற உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.